ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய விரலி மஞ்சள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி செய்வோம் இல்லையா? அந்த விஷயம் நல்லபடியாக நடந்துடணுன்றதுக்காகவே வந்து இறைவனிடம் நாம எல்லாம் வேண்டுதலெல்லாம் வைப்போம். பல நேரங்களில் இது நடைபெற்றாலும் ஒரு சில நேரங்களில் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்குரிய வாய்ப்புகளும் வந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் விரலி மஞ்சளை வைத்தா மிகவும் எளிமையான முறையில் ஒரு வழிபாட்டை நாம் செய்யலாம். அந்த வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. மங்களத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பொருட்களில் ஒன்றாக இருக்கிறது தான் விரலி மஞ்சள். இது குரு பகவானின் அம்சம் பொருந்தியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளாகவும் இது இருக்கிறதா. அப்படிப்பட்ட விரலி மஞ்சளை வைத்து நாம் எந்த ஒரு வேண்டுதலை செய்தாலும் அந்த வேண்டுதல் வந்து விரைவிலேயே வந்து நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து குறுக்கோரையில் தான் வந்து இந்த வழிபாடு செய்யணும். அதாவது நீங்கள் தொடர்ச்சியாக 5 நாட்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். அதுவும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த 5 நாட்களும் வீட்டில் வந்து அசைவம் சேர்க்காமல் வந்து நீங்கள் சைவத்தை வந்து சாப்பிடுங்கள். அதாவது சுத்தத்தை வந்து பராமரிக்கணும். குறுகோரையில் வரக்கூடிய இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்துட்டு, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்தை வந்து சுத்தம் செய்துட்டு சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் வந்து சுத்தமாக வந்து பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முனை உடையாத நல்ல ஒரு விரலி மஞ்சளாக வந்து 5 விரலி மஞ்சளை எடுத்துட்டு பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது அதில் இருந்து ஒரு விரலி மஞ்சளை வந்து எடுத்துட்டு உள்ளங்கையில் வைத்து மூடிட்டு அதை நம்மளுடைய நெஞ்சு குழிக்குள்ளே வந்து வைத்து கொண்டோம். உங்களுக்கு வந்து எந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து முழு மனதோடு நீங்கள் கூறிட்டு நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிட்டு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தட்டை வந்து வைத்துட்டு அதில் வந்து அந்த விரலி மஞ்சளை வைக்கணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது டைமண்ட் கற்கண்டு நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதே போல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 5 நாட்களும் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்துட்டு அதே மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் வைத்துட்டு முதல் நாள் எந்த வேண்டுதலை நீங்கள் வேண்டினீங்களோ அந்த வேண்டுதலை வேண்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விரலி மஞ்சள் என்ற வீதம் வந்து வைக்கணும். 5வது நாள் வந்து சித்ரா பௌர்ணமி மே மாதம் 12ஆம் தேதி வரும் இல்லையா? அந்த திங்கட்கிழமை அன்று வந்து அன்றைய தினத்தில் வந்து ஒரு மஞ்சள் நிற நூலை வந்து எடுத்து இந்த 5 விரலி மஞ்சளையும் மாலையாக கட்டி அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்திற்கு கூட நீங்கள் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சத்தூள், குங்குமம், வாசனை மிகுந்த மல்லிகை பூ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்து வழிபாடு செய்யலாம். ஒருவேளை அருகில் மகாலட்சுமியின் ஆலயம் வந்து இல்லைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா எந்த அம்மனின் ஆலயம் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்து நீங்களும் பயன்பெற்று கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.